ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சில ரெசிபியோட பேர் கேட்கும் போதே சாப்பிட்ணும் போல் தோணும். இது என்ன ரெசிபின்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, புளிச்சக்கீரை கடையல், கோங்குரா பச்சடி. கேட்கும் போதே எச்சி ஊறுதுங்கல்ல, சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. வாங்க குயிக்காக என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புளிச்சக்கீரை அதுவும் வந்துட்டு அதோட காம்பு பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் நான் வந்து கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி எடுத்து வச்சிட்டேன். எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதோட குச்சியும் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். பாருங்கள், கொஞ்சம் கூட பச்சை கலரே இல்லைங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அப்படியே செகப்பாக பர்பிள் கலரில் இருக்குது. நல்ல புளிப்புத்தன்மையுள்ள இந்த கீரை, அதனால தான் அதோட காம்பு வந்துட்டு பர்பிள் கலரில் இருக்குது. நல்ல சூப்பரான கோங்குரா பச்சடி என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஊறுகாய் டைப்பில் பண்ண போகிறதில்ல. ஊறுகாய் மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதில் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம சேர்த்த மாட்டோம். வெறும் பூண்டை மட்டும் இடித்து போட்டு செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளி எல்லாமே சேர்த்து நல்லா காரசாரமாக செய்ய போகிறோம். வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியவே வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். புளிச்சக்கீரையை நல்லா தண்ணியில் அலசி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூட ஒரு அரை கிளாஸ் போல் தண்ணி, கல்லுப்பு, ஒரு 4 சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு தக்காளி போட்டு பாருங்கள். வணக்கின உடனே நல்ல கீரையோட அந்த கலர் எல்லாமே மாறிடுச்சு. கீரையும் நல்லா சுருங்கி வந்துடுச்சு. மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷம் போல் வேக வச்சிட போகிறோம். பக்கத்துலேயே வடை சட்டியில் நல்லா நல்லெண்ணெயை தாராளமாக விட்டுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக இருந்து நல்லா மிதந்து வந்தால் நம்ம எப்படி சாப்பாட்டில் போட்டு தான் சாப்பிட போகிறோம். அதுவும் நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லது தான். அதனால் தாராளமாக நான் விட்டுக்கிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிடும் போது நல்லா காரசாரமாக. கடுகு, ஜீரகம், உளுந்து, வெந்தயம் இதுக்கு கண்டிப்பாக சேர்த்தணும். வெந்தயமும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டை வந்துட்டு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. முழுசு முழுசாகவே அப்படியே நீங்கள் தட்டியும் போடலாம். காரத்துக்கு நல்ல வரமிளகாவை நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த புளிச்சக்கீரை வந்துட்டு நிறைய புளிப்புத்தன்மையாக இருக்கும். அது கூட நிறைய காரமும் சேரும்போது அல்டிமேட்டாக இருக்குங்க. எனக்கு இப்போயே சாப்பிட்ணும் போல் தோணுது. ரொம்ப நாள் ஆச்சு நான் புளிச்சக்கீரை செஞ்சு. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ஆக்சுவலாக வந்துட்டு புளிச்சக்கீரை அவர் விரும்பி சாப்பிட மாட்டார். நானும் எங்கள் அப்பாவும் தான் சாப்பிடுவோம். அதனால இன்றைக்கி அவர் ஆஃபீஸில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னதுனால புளிச்சக்கீரையை வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பாட்டுக்கு போட்டு இன்றைக்கி வந்து நல்லா பயங்கரமாக கம கமன்னு செஞ்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். புளிச்சக்கீரையும் சாப்பாடும். கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் தாராளமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
நான் 1 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். வரமிளகாவும் ஒரு 7-8 மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு பச்சை மிளகாய் வேணாலும் நீங்கள் இடித்து போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், வரமிளகா வேணுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழம். இது வந்து ஒரு கட்டு கீரைங்க, மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கட்டு கீரைக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் நான் பண்ணிகிட்ருக்கேன். மூடி போட்டுருவோம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே புளிச்ச கீரையை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் பண்ணக்கூடிய இந்த ரெசிபி வந்துட்டு எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் ஹோட்டல் கடை வச்சுருந்தாங்க. அவங்க கடைக்கு புளிச்சக்கீரை இந்த மாதிரி தான் கடைஞ்சி கடையில் வந்துட்டு அவங்க வச்சுருப்பாங்க. எனக்கு புளிச்சக்கீரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களோட ஸ்டைலில் தான் இன்றைக்கி நான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் அவங்க வந்துட்டு ஹோட்டலுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளிச்சக்கீரை ஆறுனதுக்கப்புறம் ஒரு துண்டு புளி சேர்த்து, உங்களுக்கு வந்து இது ஆப்ஷனல் தான். ஏன்னா புளிச்சக்கீரையில் புளிப்பு இருக்கும், தக்காளி நம்ம ஒரு 2 பழம் தான் சேர்த்துருக்கோம், அதுவே போதுமானது. எனக்கு இன்னும் புளிப்பாக வேணுங்கிறவங்க புளி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. புளி சேர்த்து மிக்சியில் அரைச்சி அந்த விழுதையும் எடுத்துகிட்டு வந்து வெங்காயம் பூண்டு வதக்கி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்லை. ஒரு நிமிஷத்துலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் அடுப்பு வச்சு செய்யும்போது ஒரு பக்கம் புளிச்சக்கீரை வெந்துட்டு இருந்தது. ஆல்டர்னேட்டாக இன்னொரு சைடு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டோம். வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே புளிச்சக்கீரையும் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி இது கூட சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 நிமிஷத்தில் இந்த வேலையை டக்குன்னு முடிச்சிடலாம். சுட சுட சாதத்தோட இந்த ருசியான புளிச்சக்கீரை கடையில் போட்டு சாப்பிட்டா எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றோன்னு நம்மளுக்கே தெரியாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.